கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் நம்மோடு இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு ஷபீர்.
வணக்கம்.
அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்பயும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார் நிர்மல்குமார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக தாவேகாவிடமிருந்து இந்த எந்த சமீட்சையும் வரல. அதிமுக கூட்டணியை அவர்கள் இணைய போகிறார்கள் அல்லது அதிமுக கூட்டணியை வந்து தவெக தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சமீட்சையும் இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த கடந்த ஒரு ஒரு மாத ஒரு மாத காலமாக அந்த கரூர் சம்பவம் நடந்து அதில் அதுல இருந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்கான ஒரு நேரமாக அவங்க அதை எடுத்துக்கொண்டாங்க. இன்னும் வந்து முழுமையாக அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அவங்க சரி பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட அவங்களுடைய கான்சென்ட்ரேஷனே இதுலதான் இருக்கு இருக்கே தவிர அவங்களுக்கு இந்த கரூர் சம்பவம் நடக்கும்போது அதிமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த ஆதரவு, அவங்களுக்காக ஆதரவாக அரசாங்கத்தை கேள்வி எழுப்பி அதிமுக பேசியதெல்லாம் வந்து ஒரு குட்வில்ல வேணா கிரியேட் பண்ணியிருக்கலாமே தவிர அது கூட்டணிக்கான ஒரு சமீட்சை அப்படின்ற அடிப்படையில அது வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக அதிமுக தரப்புல இருந்தா ரொம்ப டெஸ்பரேட்டா இந்த கூட்டணி வேண்டும், தவெக நம்ம கூட்டணிக்கு எப்படியாவது கொண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டார்கள். திரு இ பி எஸ் உடைய பிரச்சாரத்துல அவர் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார் இல்லையா, இந்த மாதிரி அதற்கான அச்சாரம் போடப்பட்டு விட்டது ஆஹ் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசணும்னே அதுவே அதிமுகக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம ஏதோ தவெக கூட்டணி வருவதற்காக தவம் கடப்பது போல் ஒரு தோற்றம் என்பது வருகிறது, இது அதிமுகவுக்கு நல்லதல்ல அப்படின்னு உடனே கடந்த சில தினங்களாக அது பற்றி ஒன்றும் பெரிய அளவுக்கு பேச்சில்லை. பட் இதுதான் தவெகவுடைய நிலைப்பாடாக இருந்தது அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து தவெக தவெகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க யாரோட கூட்டணி போனாலும் வந்து அது இந்த கட்சியுடைய எதிர்காலத்துக்கு அது சரியான ஒரு விஷயமாக இருக்காது அப்படின்ற அந்த அந்த இதுல வந்து அவங்க ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. முதல் தேர்தல் அவங்களுடைய பலம் என்ன அப்படின்றத வந்து அவங்க பார்க்கணும் அப்படின்னு. பட் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆஹ் தவெக அதிமுக கூட்டணி வருமா அப்படின்னு ஒரு பேச்சு மட்டும்தான் வந்துச்சு. அதிமுக தரப்புல இருந்து அதற்கு கூடுதல் முயற்சிகளும் நடந்தது அப்படின்றது உண்மை. ஆனால் தவெக தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு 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 இசைவும் தெரிவிக்கப்படவில்லை அப்படின்றதுதான் நிலைமை. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் கொடுத்திருக்கிறது வெளிப்படையாக இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் அதை வந்து தவெக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறதா நான் பாக்குறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு ஷபீர்.